Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் நிர்குண ஸகுண பக்திகள். இப்போது சோதனை பண்ணும் ஆத்மா தன்னை தெரிய பண்ணிக்கொள்கிற ஆத்மா, சரணாகதனை அப்படியே ஆட்கொள்கிற காரியத்தை பண்ணும் ஆத்மா என்றெல்லாம் சொன்னதால் அது நிர்குணமாக இல்லாமல் காரியம் பண்ணும் சகுணமாய் என்ன? சகுனம் என்றால் அது இல்லையே நம் லட்சியம், அது அப்படி இருக்கவும் முடியாதே என்று கேள்வி வரலாம். இங்கேதான் ஸ்ரத்தையை கொண்டு வர வேண்டும். அதனால்தான் பரம கவனத்தோடு வழிகாட்டும் ஆச்சாரியால் அதை ஸ்ரத்தையை முன்னேயே இங்கே நமக்கு பாடிகார்டாக ரட்சணத்திற்கு வைத்து விட்டார். சகுன நிர்குண கேள்வியெல்லாம் கேட்காதே. நிர்குண ஆத்மாவையே நீழ நெடுகச் சொன்ன உபனிஷத் இங்கே இப்படித்தான் சொல்லி இருக்கிறதென்றால் பேசாமல் பூர்ண நம்பிக்கையோடு அதை ஏற்றுக்கொண்டு ஆத்மாவுக்கு உன்னை அன்பினால் கொடுத்து கொள்ளு. அப்புறம் அது நிர்குணத்தில்தான் உன்னை சேர்க்கிறது என்றே அத்தனை உபனிஷத்துக்களும் சொல்வதால் இங்கே ஸ்ரத்தையின் மேலேயே போ என்று தனக்குத்தானே எடுத்து சொல்லிக்கொண்டு அந்தப்படி நம்பி பண்ணணும். நிர்குண பிரம்மம் அந்த சமயத்தில் மட்டும் சகுனமாய் அனுகிரகம் பண்ணி உன்னை உள்ளே தள்ளிவிட்டு அந்த உள்ளே நிர்குணமாகவே உன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறது என்று வேண்டுமானால் வைத்து கொள்ளு. அப்படியெல்லாம் எதுவும் வைத்து கொள்ளாமல் ஸ்ரத்தையின் மேலேயே போவதுதான் ஸ்லாகியம். சகுனம் என்று கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் அப்படியே அனந்த கல்யாண குணானுபவம் லீலானந்தம் என்று மனசு போய் ஒரே துவைதத்தில் கொண்டு விட்டுவிடும். அது எத்தனை நன்றாயிருந்தாலும் உன் லட்சியம் அத்வைதமே என்பதை மறந்து போய்விடாதே. சகுண பிரம்மமான ஈஸ்வரன் நினைவு வராமல் இருக்காதுதான். நினைப்பு என்று ஒன்று இருந்து கொண்டிருக்கும் வரையில் நல்லதாக ஏதாவது எண்ணும்போது அத்தனை நல்லதுகளையும் சேர்த்து வைத்த ஈஸ்வரன் என்பவனை பற்றி எப்படி நினைக்காமல் இருக்க முடியும்? அத்வைத சித்தாந்தம் ஒன்று தவிர பாக்கி எல்லா மதங்களும் முடிவாகச் சொல்கிற அவனை இவன் அத்வைத சாதகன் நினைக்காமலே இருக்க முடியுமா? நினைப்பு வரத்தான் வரும். வருகிற போது அப்பா உன் கிருபையால் தான் எனக்கு அத்வைதத்தில் மனசு போயிருக்கிறது, உன் கிருபையால்தான் அதற்கானதில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கொண்டு போகிறேன். முடிவாக உன்னுடைய நிர்குண ஸ்வரூபத்தில் இந்த குழந்தையை ஒன்றாக்கி கொள்ளணுமென்ற பரம கிருபையால்தான் இதெல்லாம் நடத்துவிக்கிறாய். ஆகையால் இப்போது உன்னை சகுணமாக உபாசிக்க ஆரம்பித்தேனானால் உன் கிருபையை, உன் சங்கல்பத்தை மறுத்தே அப்படி பண்ணுகிறதாகத்தான் தோன்றுகிறது. அப்படி ஆகாமல் மேலே மேலே இந்த வழியிலேயே போகும்படி கிருபை பண்ணப்பா என்று நன்றியோடு பிரார்த்தித்து கொண்டு நிர்குண தத்துவத்திலேயே சித்தத்தை திருப்ப வேண்டும். நன்றி, அது ரொம்ப முக்கியம். நம்மை பரம உத்தமமான அத்வைதத்தில்தான் செலுத்தி இருப்பது அவனே என்ற நன்றியில் உண்டாகிற இந்த பக்தி அப்பப்போ எழும்புமானாலும் கூட எழும்புகிற அதை கொஞ்ச காலமே நாம் மெயின்டைன் பண்ணிவிட்டு நம் வழிக்குத்தான் திரும்பணுமானாலும் கூட ஆரம்பத்தில் சித்த ஐகாக்கிரியத்திற்காக செய்த அத்தனை பக்தி உபாசனையையும் இதற்கு உரை போட காணாது. பக்தி என்றே விடாமல் பண்ணிக்கொண்டு போன அப்போது அது ஒரு ரொட்டீன் மாதிரி சாரவத்தாக சாரம் நிரம்பியதாக இல்லாமலும் அநேக சமயத்தில் போயிருக்கும். இப்போது ஞான வழியில் போகிற போது மாறுதலாக சட்டென்று ஒரு பக்தி, அதுவும் நன்றியோடு கூட பீறி கொண்டு வரும்போது அது க்ஷணமே இருந்தாலும் சாரசாரமாக இருக்கும். லட்சியம் நிர்குணமானதால் இதிலிருந்தும் அதில்தான் சித்தத்தை திருப்ப வேண்டும். இருந்தாலும் ஒரு சகுண மூர்த்தியிடம் அன்பு செலுத்தினால் தேவலை என்று ஆரம்ப கட்டத்தில் அடி ஆரம்பமில்லை. இந்த பக்வ திசையின் ஆரம்பத்தில் இருந்தால் அதற்குத்தான் குரு இருக்கிறாரே, அவரிடம் பக்தியை கொட்டு, உன்னையே கொடு, அவர் உன்னை நிர்குணத்திடம் அன்பு பாராட்டும்படி தூக்கி விட்டு விடுவார். பிரசானேன குரோ சேயம் பிரவருத்தா சூயதே பலம் என்று ஆச்சாரியாலே சொல்லி இருப்பதை பார்த்தோமே. அன்பு என்பது என்ன? அப்படியே போய் பற்றி கொள்வதுதானே. ஆனால் பற்றி கொள்ளப்படும் வஸ்துவை நம் உடைமையாக்கி கொள்வதற்காக இல்லை, நம்மை அது உடைமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற தாபத்தோடு கூடின பற்று. தனி நான் சொன்னேனே அகங்காரம் என்று.
அது போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதற்காகவே எந்த ஒன்றிடம் வைக்கும் விடாத பற்றும் அன்புதான், பக்திதான். அன்பு பக்தி என்பது ஒன்றிலேயே ஆழ ஈடுபடுவதுதான் என்பதற்காக செஸ்ஸில் கிரிக்கெட்டில் ஒரே ஈடுபாடு, பிப்ளியோஃபைல் புஸ்தக பித்து என்று அப்படி ஒரே ஈடுபாடு என்றெல்லாம் இருந்தால் அது அன்பா என்றால் இல்லை. ஏனென்றால் அதெல்லாம் தனி நானின் திருப்திக்காக, அதாவது அதை கொழுக்க பண்ணுவதற்காக ஏற்பட்ட ஈடுபாடுகளாகவே இருக்கின்றன. அப்படி இல்லாமல் ஸ்வயம் என்று ஒன்று சொல்கிறோமே, அதற்கு ஆகாரம் போடுவதில் ஈடுபாடாக இல்லாமல் அந்த ஸ்வயத்தையே ஆகாரமாக கொடுப்பதற்காக காட்டும் ஈடுபாடுதான் அன்பு, பக்தி. ஆத்மாவை வரிக்கணும் என்றேன். அந்த ஸ்வயம்வரம் இப்படி இருக்கிறது. வரன் மட்டுமே வதுவை ஆகாரம் பண்ணிவிட்டு நிற்பதற்கான ஸ்வயம்வரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.